குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்த நிதிநிலை அறிக்கையை பற்றி எதிர்க்கட்சிகள் வேறு எதுவும் பேசுவதற்கு வழி இல்லை என்ற சூழ்நிலை இருக்கிற காரணத்தால், குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய ஆட்சித் தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழ்நாடு பெயர் குறிப்பிடவில்லை, தமிழ்நாடு பெயர் குறிப்பிடவில்லை, அதனாலே நிதி ஆய்வு கூட்டத்திற்கு நான் செல்லவில்லை. சரி, கடந்த ஆண்டு குறிப்பிடப்பட்டிருந்ததே ஏன் போகவில்லை? அதற்கு முந்தைய ஆண்டு தமிழ்நாடு குறிப்பிடப்பட்டிருந்ததே ஏன் போகவில்லை? அவர் போகாததற்கு காரணம் தமிழ்நாடு பெயர் குறிப்பிடாதது அல்ல, தமிழ்நாட்டுக்கு சிறப்பு நிதி வழங்கப்படாதது அல்ல, நிதி ஆய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளுகிற அளவிற்கு ஏதோ பிரியாம்புள்ள பேசிடுவார், தயாரிக்கப்பட்ட அறிக்கையை வாசித்து விடுவார். ஆனால் அங்கே பொருளாதார வல்லுநர்கள் அல்லது மத்திய அமைச்சர்கள், ஏன் பிரதம அமைச்சரே கூட, சரி கடந்த ஆண்டு இந்த நிதி இந்த துறைக்கு இவ்வளவு வழங்கப்பட்டதே, அதிலிருந்து நீங்கள் காட்டிய வளர்ச்சி என்னென்ன என்று ஒரு குறுக்கு கேள்வி கேட்டாக்கா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு குறுக்கு கேள்வி கேட்கிற போது அவராக முதலமைச்சர் என்ற தகுதியில் அவராக பதில் சொல்வதற்கு யோகிதையற்றவர், யோகிதையற்றவர், அருகதையற்றவர், முடியாது, தெரியாது. அவர்களுக்கு விளம்பரம் செய்வதற்கு ஆட்கள் சரியாக இருக்கிற காரணத்தால் அவர் சொல்லுவதையெல்லாம் பெரிய அளவில் ஏதோ பெரிய புரட்சி செய்து விட்டதை போல பார்த்து கொள்வதற்காக ஆட்கள் நிறைய இருக்கிறார்கள் விளம்பரத்துக்கு ஆண்டு தனியாக. காரணம், தேர்தல் நேரத்தில் தேர்தல் வியூகத்திற்காகவே ஒரு 300 கோடி ரூபாய் கொடுத்து எல்லாம் தேர்தல் வேலைகளை எப்படி நடத்துவது, ஒன்றிய செயலாளர் எப்படி, மாவட்ட செயலாளர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவது, இவர் எப்படி வெளியே வர்றது போகிறது, இதுக்கெல்லாமே பணம் கொடுத்து வேலை செஞ்சவர். ஆக இது இவர் முதலமைச்சராக இருக்கிற போது இவரை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு ஆட்கள் நிறையா இருக்கிற காரணத்தால் இது ஒரு பெரிய காரணமாக சொல்லி அவர் ஏமாற்ற பார்க்குறார். அதுதான் உண்மை. காரணம் இன்னொன்று நீங்கள் விளைவு கேட்கலாம், ஆமாம் ஏன் நீங்கள் வந்து அமராவதி தலைநகர் ஆக்கிறதுக்கு அங்கே வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு 15,000 கோடி கொடுத்துருக்கீங்க, எங்கள் நிதி ஏன் கொடுக்கல? இது வந்து ஒரு சாதாரண அறிவுள்ள ஒரு முதலமைச்சர் கூட தெரியும். இவருக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல.
ஆந்திர பிரதேசம் ரெண்டா பிரியிற போது, தெலுங்கானா ஆந்திரா ரெண்டா பிரியிற போது, தெலுங்கானாவுக்கு ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகர் ஹைதராபாத் போயிடுச்சு. ஓராண்டுகள் கழிச்சு நீ தனி தலைநகர் வச்சுக்கணும். அப்படி தனி தலைநகர் வச்சுக்கிறதுக்கு மத்திய அரசு தனி நிதி கொடுக்கும். கட்டுமான பணிக்கு 20,000 கோடி ரூபாய் கொடுப்பதாக சிதம்பரம் நிதியமைச்சராக இருக்கிற போதே ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் அது பிரிக்கப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிரிக்கப்பட்டது தெலுங்கானா ஆந்திர பிரதேசம். இடையில ராஜசேகர ரெட்டி மகன் ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக வந்து அவர் துக்ளக் மாதிரி, முகமது பின் துக்ளக் படம் பார்த்தோமே அந்த மாதிரி, தலைநகர் இங்கேயா அங்கேயா, விஜயவாடாவா அமராவதியா, என்ன வேறு ஒரு இடமா, அல்ல மூணு தலைநகரம் என்றெல்லாம் அவர் ஒரு பப்பூன் மாதிரி நடந்து கொண்ட காரணத்தால் தலைநகரம் அமைவதற்கு காலதாமதம். தேர்தல் நேரத்திலேயே சந்திரபாபு நாயுடு பாரதிய ஜனதா கட்சி இணைந்து தேர்தலை சந்தித்தோம். அந்த தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறோம், தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். நாங்கள் தெலுங்கு தேசம் மாநில ஆட்சிக்கும் மத்திய ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி வந்தால் நாங்கள் வந்து தலைநகர் அமைப்பதற்கு சிறப்பு நிதி வழங்குவோம்னு சொல்லி அறிக்கையை கொடுத்துருக்கோம். கொடுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குது. யார் வந்தாலுமே கொடுத்தாகணும். கேட்டாங்கன்னா அவர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிற காலத்தில் இவங்க கொடுக்கறதுக்கு முடியல. ஏன் கொடுக்க முடியலன்னா அவருக்கு சரியான திட்டமிடலில் அவர் வரல. இப்போ இவர் அமராவதி தான் முடிவெடுத்து அதுக்கு சரியான திட்டமிடலாம் கொடுத்துட்டாரு. அதனால 15,000 ரூபாய் நிதி கொடுத்துருக்கு. இப்போ கூட 20,000 கூட தமிழ்நாட்டுக்கும் தரலாம். தமிழ்நாட்டுக்கு கூட 20,000 கோடி ரூபா சிறப்பு நிதி தர்றோம். சேலத்தை தலைநகராக கொண்டு இன்னொரு மாநிலத்தை ஸ்டாலின் உருவாக்க தயாரா? சேலத்தை தலைநகராக கொண்டு இன்னொரு மாநிலம் உருவாக்கட்டும், தேவை இருக்கு. இது வந்து 234 தொகுதி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவசியம் இல்லை. 134 தொகுதி ஒரு தொகுதி இருக்கிற ஒரு மாநிலம் இருக்கட்டும், 100 தொகுதி ஒரு தொகுதி மாநிலம் இருக்கட்டும். ஏன் இயங்க முடியாதா என்ன? என்ன இவருக்கு ஒரு பையன் தான் இருக்கிறான், அதனால இன்னொரு முதலமைச்சர் எங்கே ஆக்குறதுன்னு வேணா அதுக்கு வேணா பயப்படலாமே தவிர, ஏன்னா தன் குடும்பத்தில் ஆள் வேணுமே. என்ன அஃபிஷியலாக ஒரு பையன் தான் இருக்காரு, அதனால் அவரால் வந்து இன்னொரு யாருக்கிட்ட இன்னொரு முதலமைச்சர் பதவி கொடுக்கறது, அதுக்காக யோசிக்கலாமே தவிர நான் கேட்குற கேள்வி தான்.
முதலமைச்சர் முட்டாளான்னு கேட்கிறேன். உனக்கு அந்த கட்டாயம் கிடையாது. உனக்கு அந்த நிதி வேணும்னு நீ கேட்டீங்கன்னா நீ மாநிலத்தை பிரிக்க தயாரா? நாங்கள் நிதி தர தயார். 15,000 மட்டும் இல்லை, 20,000 கோடியா பேசி நாங்கள் வாங்கி தர்றோம். நான் கேட்குறேன், எனக்கு சேலம் தலைநகராக கொண்டு ஒரு புதிய மாநிலம் உருவாக வேண்டும். இது இந்த மக்களுடைய கோரிக்கை. சேலத்தை தலைநகராக கொண்டு தமிழகம் ரெண்டாக பிரிக்கப்பட வேண்டும். அப்படி பிரித்தால் சேலம் தலைநகருக்கு புதுசாக உருவாவதற்கு 20,000 கோடி மத்திய அரசிடம் பெற்றுத் தருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார்.